Baakiyalakshmi serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ஈஸ்வரி ரொம்பவே கோவமாக உட்காந்துட்டு இருக்காங்க. ரொம்பவே கோவமாக வந்து நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்னு சொல்லிட்டு தாத்தா கிட்ட சொல்கிறாங்க. உடனே தாத்தா வந்து ஈஸ்வரி தேவையில்லாமல் கோபத்தில் எடுக்கிற முடிவு எப்பவுமே சரியாக இல்லாமல் தான் இருக்கும், தயவு செஞ்சு இந்த மாதிரி எல்லாம் நீ பண்ணாதுன்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்னங்க பண்ணாமல் இருக்கிறது? ஜெனிக்கு தெரியாதா? செழியன் எப்படிப்பட்டவன்றது தெரியாதா? ஒத்துக்கிறேங்க, நான் செழியன் தப்பு பண்ணானா இல்லைன்னெல்லாம் நான் சொல்லவே கிடையாது. அதுக்கான தண்டனையாக அவள் பேசாமல் இருந்திருக்கலாம், எதனால பண்ணியிருக்கலாம். இப்போ வீட்டை விட்டு கூட போனால் நம்ம ஏன்னு ஒரு வார்த்தை இப்போ வரைக்கும் கேட்டோமா? ஆனால் டைவர்ஸ் கொடுக்கறது எந்த வகையில நியாயம்? அதற்கு சரியான தண்டனை அவளுக்கு கொடுக்க வேண்டாமா? அதனால நான் ஒரு முடிவு எடுத்திருக்கேன்றாங்க. என்ன முடிவு எடுத்திருக்க? தேவையில்லாமல் நீ எல்லாம் அவங்களோட விஷயத்துல இன்டர்ஃபியர் ஆகாத, இது செழியனோட லைஃப், செழியன் என்ன முடிவு எடுக்கிறானோ அதை அவன் செய்யட்டும்னு சொல்றாங்க. அதை எப்படிங்க செய்ய முடியும்? என் பேரனோட வாழ்க்கை நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் தாங்க எல்லா முடிவும் எடுத்தாகணும். ஜெனி மட்டும்தான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்புவாளாம், ஜெனிக்கு எதிராக நாங்களும் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப போறோம், செழியன் அனுப்புனதா நான் அனுப்ப போறேன்னு சொல்லிட்டு ஈஸ்வரி சொன்னதை கேட்டதும் தாத்தா ரொம்பவே ஷாக் ஆகுறாங்க. வேண்டாம், நீ தேவையில்லாம பண்ணிட்டு இருக்க, கரெக்டாக தான் நான் பண்றேன், நான் டைவர்ஸ் நோட்டீஸ் அனுப்ப தான் போறேன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா ஈஸ்வரி சொல்லிட்டு இருக்காங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.